G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். கும்பராசிக்கு இந்த கார்த்திகை மாதம் கொஞ்சம் சோதனையானது தான் சொல்லணும். ஆனால் பண வரவுகளுக்கு பஞ்சமில்லாத ஒரு மாதமாகவும் இது இருக்கும். ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஆறுல குரு மறைஞ்சிருக்கு கடங்கார இடத்துல, ஒண்ணுல ராகுவும் ஏழுல கேதுவும். ஆனால் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய கிரகமாக சுக்கிரன் ஒன்பதுல ஆட்சி பெற்றிருக்கிறதும் பத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறதும் உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். ஆனா அதே நேரம் உத்தியோகஸ்தர்கள் நிச்சயமா தங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். உங்களையும் அறியாம தவறுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நீங்க வந்து எந்த வேலை செஞ்சாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிட்டு செய்யறது நல்லது. முடிக்கும் போதும் சரி, அதை திட்டமிடும் போதும் சரி, கவன சிதறல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால பிறருடைய புகாருக்கு ஆளாகாம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். மேலதிகாரிகளால நீங்க வந்து கண்டிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அரசாங்க அதிகாரியாக நீங்கள் இருந்தால் இந்த எச்சரிக்கையை நூறு மடங்கு உயர்த்திக்கணும். ஆனால் பண வரவுகள் ஏற்படுறதுக்கான வழிகள் உண்டு. பார்க்குற வேலையின் பேரில் நீங்கள் கடன் கேட்டிருந்தாலும் சரி, அல்லது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்களாலும் சரி, இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ பிரகாசமாக இருக்குது. இப்போ பண வரவுகள் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கும் இதே நிலை தான். எதிர்பாராத லாபங்கள் ஏற்படும்னாலும் நீங்கள் வந்து ரொம்ப திட்டமிட்டு வேலையை செய்கிறது நல்லது. ஏன்னா உங்களுடைய கணக்குகளை மீறி தவறுகள் நிகழ்ந்து உங்களுடைய லாபங்கள் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஒரு முறைக்கு நூறு முறை யோசிச்சு தான் நீங்கள் எந்த விஷயத்துலையுமே முடிவு பண்ணணும். பணம் முதலீடும் பண்ணணும். எரிபொருள் சார்ந்த தொழில்கள், கட்டுமான தொழில்கள், மளிகை சம்பந்தப்பட்ட வியாபாரம், ஜவுளி சம்பந்தப்பட்ட வியாபாரம், மருத்துவம், புத்தக சம்பந்தப்பட்ட வியாபாரம், ஐடி சம்பந்தப்பட்ட தொழில்கள், வெளிநாடு தொடர்புடைய தொழில்கள், இதிலெல்லாம் உங்களுக்கு வருமானம் பெருகக்கூடிய நேரம் தான் இது. ஆனால் எல்லாத்துலேயுமே எந்த தொழிலாக இருந்தாலும் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது அவசியம். புதுசாக அந்த தொழிலை வந்து விரிவு பண்ணுறதுக்கான ஒரு எண்ணம் தோன்றலாம். ஆனால் அதற்கான சமயம் இது இல்லைன்றதை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு திட்டத்தோட நிறுத்திக்கணும். புதிய தொழில் துவங்கிறதுக்கும் இது வந்து தகுந்த நேரம் இல்லை. குடும்பத்தில் மகிழ்ச்சி கரை புரண்டோடும். ஆனால் நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது அவசியம். குறிப்பாக கணவன் மனைவியர் விட்டு கொடுத்து போனாதான் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும்ன்றதை நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் இந்த சமயத்தில் வரக்கூடிய நேரம். தாய் தந்தையருடைய உடல்நிலை சீராக இருக்கும். குழந்தைங்களுடைய கல்வியும் சரி ஆரோக்கியமும் சரி ரொம்ப மேம்பாட்டோட இருக்கும். ஆனால் மாத பிற்பகுதியில் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு உடல் சோர்வு சம்பந்தப்பட்ட நோய்கள் தோன்றக்கூடும். அது உடல் சூட்டினால கூட ஏற்படலாம். சம்பந்தமில்லாத உடல் வலிகள் தோன்றக்கூடும்.
ஒரு சிலருக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் தோன்றக்கூடும். இது வாழ்க்கை துணைவருக்கும் பொருந்தும். அதனால வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஒரு சிலர் கடன்பட்டு தங்கம் வாங்க முயல்வர். அந்த முயற்சியும் வெற்றி பெறும். மூத்த சகோதர சகோதரியால ஆதாயங்கள் உண்டு. இளைய சகோதர சகோதரியால பிரச்சனைகளும்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பதி வெங்கடாஜலபதி, திருப்போரூர் முருகன், கொல்லூர் மூகாம்பிகை, திருவண்ணாமலை தீப வழிபாடு.